சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஸ்விஃப்ட் டீசல் வந்து பாருங்க. சரியான வண்டி பாருங்க. 2008 9 register, 2 owner, TN 23 number, Swift diesel, diesel வண்டி. சூப்பராக சார் வண்டி நச்சுனுக்கும், விட்றாதீங்க. இந்த கஸ்டமர் பார்த்துட்டாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் 9 8 10 ரிஜிஸ்டர் இருக்குது. இல்லை டீசல் பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபாயும் 3,000 ரூபாயும் 3.75 விற்றுக்கிறாங்க. அவ்வளோ தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது வண்டி. வெறும் 84,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. டீசல் வண்டி நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3,000 ரூபாய் சொல்லி 3 ரூபா சொன்னார். 3,000 ரூபாய் கிடையாது, 3 ரூபாய் கிடையாது, 2,50,000 கிடையாது, 50,000 கம்மி பாருங்க. 2,35,000 கிடையாது, வெறும் 2,25,000க்கு நான் தர்றேங்க. நீங்கள் வர்றீங்க. 2,25,000க்கு ஸ்விஃப்ட் டிசைரு பக்கா ஓன் போர்டு, 2008 10 ரிஜிஸ்டர் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. சூப்பர் ரேட்டு சார், அருமையாக இருக்கும். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். புது சீட் கவரு, சஸ்பென்சரு, 4 டயரு எல்லாமே நல்லா இருக்கும். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். பாரு சூப்பராக பஸ் சார். 4 டயரு, சஸ்பென்ஸு தொலைவாக காட்டு. உள்ள சீட் கவர்லாம் அருமையாக பாரு. அப்படியே சுற்றி காட்டு. உள்ளெல்லாம் இன்ட்ரிலாம் அருமையாக இருக்கும் வண்டி. முருகர் பாருங்க, எல்லாமே முருகர் வண்டியே இந்த வாரம் ஃபுல்லாக. இந்த வாரம் முருகர் வாரம். அருமையாக பண்ணிங்க, தெளிவான வண்டி. உள்ள பாரு சீட் கவர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு வண்டி. புது சீட் கவர் சார், புது சீட் கவர் பாருங்க. ஃப்ளவர் மேட்லாம் புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படி அழகாக ஓட்ட முடியல. தெளிவான பாடி. கிட்ட வாங்க, பணத்தை கல்ல காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். நாளைக்கு பாருங்க, ஆடி கிருத்திகை நல்ல மாரி முருகனை வேண்டிங்க, நல்ல நடக்கும். காலைல ஏந்து முருகா நினச்சின்னு போயிட்டு முருகர் வேண்டிட்டு வாங்க. நாளைக்கு ஆடி கிருத்திகை, குடியரசு தினம் எல்லாமே மொத்தங்க போருங்க. எல்லாமே மொத்தமாக சேர்ந்து வந்துட்டுக்குது. நல்லா இருப்போம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சார். அதாவது மனிதனாக வாழ்ந்துட்டாக்கா இந்த கொடுமைகள்லாம் அனுபவிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் சார் உண்மையிலே. ஒன்றும் இல்லை சார், நம்ம கன்னியாகுமரி அவர் என் வீடியோ வந்து ரெகுலராக பார்ப்பார் அண்ணன். அவர் பேர் முருகன். என் வீடியோ ரெகுலராக பார்ப்பார். ஒரு லாரி டிரைவர் வேறு அவர். அவருக்கு வந்து ஒரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே லாரியில் போட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு காலு கட் ஆயிடுச்சு அவருக்கு, அண்ணனுக்கு.
ரெகுலராக வீடியோ பார்த்துட்டே இருப்பார். கட் ஆகிட்டு போயிட்டு பெட்டில் இருப்பார். சொல்லுவார், அண்ணா எனக்கு ஒரு கார் எடுத்து எடுத்து விடுங்கண்ணான்னு ரொம்ப நாளாக பேசிட்டு இருப்பார். ஆனால் முருகன் சேவ் பண்ணியிருப்பேன். ஆயிடுச்சு, ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷம் கழிச்சு ரெண்டு ஃபோன் வந்துச்சு. திடீர்னு திடீர்னு நேற்று காலையில் எனக்கு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணாக்கா, அண்ணா முருகண்ணா வணக்கண்ணா, எப்படின்னாக்கண்ணா? இல்லை அவங்க வீட்டுக்காரம்மா நான் பேசுகிறேண்ணா அப்படின்ச்சு. என்னம்மா அவர் இல்லையாம்மாண்ணா? அண்ணா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாருண்ணா அப்படின்னு. அப்படியே சொல்ல சொல்ல அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டாக்கா, ஒரு கால் வந்து எடுத்துட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. இந்த கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவர் என்னன்னாரு, ஒரே வார்த்தை, இவ்வளோ துண்டு நம்ம கஷ்டப்பட்டு என்னத்த பண்ணுறது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவரே போய் தூக்க மாட்டி செத்துருக்கிறாரு. சொல்ல சொல்ல மனசு கஷ்டமாக இருப்பாருங்க அதிகமே. சார் நம்மளால முடிஞ்சால் ஏந்து வா சார், முடியலையா? அந்த அம்மா சொல்லுது, நம்மளால முடிஞ்சால் ஏந்து வா, இல்லையா யாருக்கும் பாதகம் இல்லாமல் இறந்தணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி எழுதிச்சு அந்த அம்மா. நல்லா ஒன்று புரிஞ்சு சார், நல்லதோ கெட்டதோ சார், இருக்கும்போது மனுஷனுக்கு அதான் சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைண்ணா, எந்த கஷ்டமும் கிடையாது. அவர் போயிட்டார், அவருடைய கஷ்டம் நான் எங்களுக்கு தெரியுதுண்ணா இப்போ தான். அது இருக்கும்போது வச்சு படைக்கல, இல்லாத போது போட்டோ வச்சு கும்பிட்டுங்கிறோண்ணா நாங்கள். அப்படியே மனம் நொந்து போய் பேசுகிறாங்க பாவம் அந்த அம்மா. பார்த்தீங்களா, யார் தயவா சார், ஒண்டியாகவும் வாழக்கூடாது நொண்டியாகவும் வாழக்கூடாது சார் வாழ்க்கையில். ரொம்ப கஷ்டம் சார் உண்மையிலே. அப்படியே நொந்து போய் அந்த அக்கா அழுதுட்டு, ஒன்றும் உங்கள் நம்பரை சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க, நான் யதார்த்தமாக ஃபோன் பண்ணேண்ணா, எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்கள் வீடு ஒன்று தானே இருக்குது எங்களுக்கு என்ன தொழிலுக்கு ஒன்று ஏற்பு பண்ணுனா ஒன்றும் அழுது. சொல்ல சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, உதவி பண்ணுங்கண்ணா, என்ன சொல்கிறதும்மா நான் அப்படின்னு. அதனால் நல்லதோ கெட்டதோ அந்த முருகண்ணன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவர் மனசார வாழ்த்துங்க. சொல்ல சொல்ல மனுஷன் காலையிலே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கன்னியாகுமரி சேர்ந்தவர். இந்த பெட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் அடிபட்டு உடம்பு சரியாதெல்லாம் இருப்பாங்க பாருங்கள். அவங்களாம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், உடம்பு சரியில்லையா முடிஞ்சா ஏந்து வாங்க. தயவுசெய்து அதுக்கு யாருக்கும் பாரம் அடிக்காதீங்க. இவங்க நம்மளுக்கு செய்வாங்க, இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, இவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு தயவுசெய்து யாரையும் நம்பிந்துடாதீங்க. வனே வேணாண்ணா, தயவுசெய்து யாருக்கும் சொல்கிறேன் வேணாண்ணா, முடியலன்னு சோர்ந்துடாதீங்க.
என் அனுபவத்தை சொல்கிறேன். என்னை 4 மாதம் சொன்னாங்க ஏந்துவான்னு சொல்லிட்டு, நான் 21 நாள் ஏந்து வந்தேன். என் மன தைரியத்தையும் என் தன்னம்பிக்கை விடாமல் நான் ஏந்து வந்தேன். அதனால் நோய்க்கு இடம் கொடுக்காதீங்கண்ணா, பாவண்ணா. எல்லாம் நான் அதாவது ஒரு இதுவே சொல்லுவாங்க, வாழ்ந்தவன் கெட்டு போகலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கே இருந்தாலும் அந்த முருகனுக்கு வந்து மனசார வேண்டுங்க. அந்த குடும்பம் நல்ல முறையில் இருக்கணும். ஒரு வீடு ஒன்றுக்கு தான், அது வந்து அடமானமோ இல்லை விற்றுட்டோ வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி என்ன செய்ய சொல்லிக்கிறாங்க. நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேம்மா, நான் உதவி செய்கிறேம்மான்னு சொல்லிக்கிறேன். பார்க்கலாம். எல்லோரும் மனசார கமாலில் முருகன் முருகன் சொல்லிட்டு எல்லாம் வேண்டுங்க. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அண்ணன் எங்கே தான் நல்லா இருக்கணும். அதேமாரி முன்ன பாருங்க, ராவுத்தூர் பாய் அவர், மதுரைக்கார் அவர், அவரும் இறந்துட்டாப்புல 2 வருஷமாக. அதனால் எல்லாரும் வந்து பாருங்கள், கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா பண்ணுங்க, நல்லா இருப்போம். அதாவது நல்லா இருக்கும் போது உடம்பு சரியில்லைனா கூட, நல்லா இல்லாத போது அடிபட்டுச்சோ உடம்பு சரியில்லையோ அவங்கள கூட இருந்து பக்கமாலமாக வந்து காப்பாற்ற கற்றுங்க எப்பவுமே. நான் இன்னொரு வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பெரிய விஷயமா சொல்கிறேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். அந்த ஷாப் வீடியோ வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் கேளுங்க. நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்னால் அந்த அண்ணன் நினச்சி எனக்கு கண்ணி கூட விட முடியல. எனக்கும் கால் வலி ஓவராயிடுச்சு, நடக்கவே முடியல. இப்போல்லாம் வர வர திக்கு திக்கு திக்குந்து எப்படிடா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும், வாழ்க்கை நடத்த முடியும்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துட்டா பரவாயில்ல, நல்லா இருந்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நினச்சாவே கர்ப்பம் கலங்குது அப்படியே. அதனால் உஷாராக வாழ கற்றுங்க. ஒரு மனிதனாக பிறந்துட்டாக்கா 2 கையு 2 காலு 2 கண்ணு முக்கியம். அது இருந்துட்டா போதும். மற்றபடி கூட நம்ம நடந்துக்கிந்து ஏன்னா ஓடி ஆடி 1 ரூபா 2 ரூபா சம்பாதிச்சிக்கலாங்கண்ணா. அதனால் நல்லா இருப்போம். அந்த குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. அந்த அண்ணன் ஸ்தாத்மா ஸ்தாந்தி அடையணும். முருகன் என்கின்ற முருகா அவர் பேர். நன்றி, வணக்கம்.